terrace-ல நடந்த ஒரு நிமிடம் Dayaவின் உலகத்தையே மாற்றியது. Daya ஒரு பத்து வயசு பையன். அவன் வீட்டில எல்லாரும் வேலையில பிஸியாக இருப்பார்கள். அவன் அதிக நேரம் மொபைலில் தான் இருப்பான். ஒரு நாள் அவன் தாத்தா அவனை அருகில் உட்கார வச்சு, Daya, நீ என்னோட கொஞ்சம் வெளியே வரியா என்றார். Daya சலிப்போட, எதுக்கு தாத்தா என்று கேட்டு போனை பார்த்து கொண்டிருந்தான். தாத்தா மெதுவாக சிரித்தார். உனக்கு ஒரு விஷயம் காட்டணும் என்று சொல்லி அவனை வீட்டின் டெரஸ்க்கு கூட்டிப் போனார். அங்கு காற்று சத்தம், சூரிய ஒளி, மக்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை, இதெல்லாம் தாத்தா அவனை பார்க்க சொன்னார். Daya, இவ்ளோ அழகான உலகத்தை நீ மிஸ் பண்ற. ஒரு இரண்டு நிமிஷம் ஒன்னும் செய்யாமல் காற்றை கேள், நிழலை உணர், உன் மூச்சை உணர்ந்து பார் என்றார். Daya தாத்தாவின் பேச்சை முதல்ல சீரியஸாக எடுக்கல. ஆனா அங்கே நின்ன ஒரே நிமிஷத்துல ஒரு அமைதி அவனை சுற்றி கொண்டது. அவன் சிரிச்சான். தாத்தா, நான் இத நொடி கூட கவனிக்கல, இது ரொம்ப நல்லா இருக்கு என்றான். தாத்தா அவன் தலைமுடியில் கை வைத்து, Daya, ஜீவன் நடக்கிறது போனெல்லாம் இல்லடா, உன் இதயத்துல என்றார். Daya போனை பக்கத்துல வச்சுட்டு தாத்தாவோட கைய பிடிச்சான். அவர்கள் இருவரும் அமைதியா அந்த மேல் தளத்துல நின்னாங்க. அந்த ஒரு நிமிஷம் Dayaவின் வாழ்க்கையே மாறச் செய்தது. சில நேரம் உலகத்தை பார்க்க நம் கண்கள் இல்லை என்றால் வாழ்க்கையே மிஸ் ஆயிடும்.